Hi friends, welcome to sowndharyasowmiyam YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிப்பியில் கரகர மொறு மொறுன்னு இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்பியான ஒரு ரெசிபி தான் செய்ய போகிறோம். அந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பொருள் தாங்க, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த பொருளை வச்சு தான் இந்த ரெசிபி செய்ய போகிறோங்க. பாருங்கள், இப்போ நான் பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா மெதுவாகவும் இருக்கக்கூடிய இந்த ரெசிபி செஞ்சிங்கன்னா யாருமே வந்து வேணான்னே சொல்ல மாட்டாங்க. தட்டு செஞ்சால் கூட காலி ஆகிடும். நம்ம டீ குடிக்கும்போதோ இல்லை மழை, இப்போ மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த டைமில் இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. அது எப்படி செய்கிறதுன்னு வாங்கலாம் பா வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்ம வந்து இட்லி மாவு தாங்க பயன்படுத்த போகிறோம். அந்த ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு தான். அதை வச்சு தான் நம்ம போண்டா செய்ய போகிறோம். என்னது இட்லி மாவில் போண்டா செய்யலாமா அப்படின்னு கூட நிறைய பேர் கேட்கலாம். அதில் வந்து பண்ணும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த மழைக்காலங்களில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு மூணு பெரிய வெங்காயமாக எடுத்திருக்கேன். இனி வெங்காயம் டேஸ்ட்டு பிடிக்கும் அப்படின்றவங்க இன்னும் ரெண்டு வெங்காயம் சேர்த்து கூட போட்டுக்கலாம். டேஸ்ட்டு அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி பொடிசாக நம்ம வெட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் நான் ஒரு சில்லி பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். Red chilli red chilli powder ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ரவை போட்டிருக்கேன். இந்த ரவை ஏன் போடுறேன்னா நம்மளுக்கு வந்து நடு நடுவில் அது ஊதி நல்லா நல் கிறிஸ்பினஸ் கொடுக்குறது இந்த ரவை தான். அதுக்கு தான் நம்ம இந்த ரவை போட்டிருக்கோம். இந்த ரெட் சில்லி போட்டிருக்கோம். அந்த ரெட் சில்லி வந்து போட்டோடனே நம்மளுக்கு வந்து போண்டா வந்து கலராக தெரியும். அதுக்காக வந்து நல்லா சிவந்த கலரில் இருக்கும். அதுக்காக நான் போட்டிருக்கேன். இந்த ரெட் சில்லி போட பிடிக்காதவங்க வந்து நம்ம வந்து இந்த காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கலாம். இப்போ இட்லி மாவு வந்து இதே பதத்தில் நான் ஒரு ட ஒரு ப ஒரு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பதத்தில் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. எடுத்து போடும்போது நம்மளுக்கு கைகளில் ஒட்டாமல் அப்படியே ஒழுகாமல் அப்படி போடணும். இப்போ வந்து ஒரு ஸ்பூனை வச்சோ இல்லை கையில் வச்சோ நம்ம வந்து சில்லி பவுட்ரு, அந்த ரவை மாவு எல்லாத்தையுமே நல்லா கலந்துருங்க. இந்த இட்லி மாவு நீங்கள் இந்த இட்லி மாவில் போண்டா செய்ய போகிறீங்க அப்படின்னாக்க முன்னாடியே ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே மாவு எடுத்து வெளியில் வச்சிட்டிங்கன்னா ஜில்னஸ் போயிடும். இதனால் என்ன அப்படின்னு சொன்னிங்கன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இல்லை உடனே நம்ம செஞ்சோம்னாக்கா அந்த ஜில்னஸ்னால் அந்த நம்மளுக்கு எண்ணெய் கொஞ்சம் குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கலந்தாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ரவை நல்லா அந்த மாவோடு சேர்ந்து ஊறட்டும். இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் ஜீரகம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டு நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இந்த ஜீரகம் போடுறதுனால டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த இட்லி மாவு பதத்துக்கும் இந்த ஜீரகத்துக்கும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம போடுறோம். இப்போ வெங்காயத்தை நம்ம என்ன ஸ்டேஜ் நம்ம வந்து நல்ல கண்ணாடி பதத்துக்கு வதக்குனா போதும். ரொம்ப டார்க்காக வதக்கக்கூடாது. போட்ட உடனே கொஞ்சம் கண்ணாடி பதமாக வேகும் இல்லையா, அந்த பதத்துக்கு வந்தால் போதும். இதை நம்ம அப்படியேவும் நம்ம வெட்டியும் அப்படியேவும் போட்டுடலாம். பச்சை மிளகா வெங்காயத்தை அப்படியேவும் போட்டுக்கலாம். அதுவும் டேஸ்ட்டு தான். இந்த மாதிரி வதக்கி போடும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து அந்த மாவு கொஞ்சம் ஊறிடுச்சு, ரவையோடு சேர்ந்து மாவு ஊறிடுச்சு.
அதிலே வந்து நம்ம வெங்காயத்தை போட்டு ஆட் பண்ணி நல்லா பெசரிக்கிட்டு எண்ணெயை காய வச்சு போட வேண்டியது தான். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது. நம்ம வீட்டில் எப்பயுமே எல்லார் வீட்லேயுமே இட்லி மாவு இல்லாமல் இருக்காது. நினச்ச உடனே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு போண்டா தான் இந்த இட்லி மாவு போண்டா. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், காரசாரமாக சூப்பராக இருக்கும். இதை இப்போ வந்து நம்ம வெங்காயத்தோடு நல்லா கிளறிக்கலாம். நல்லா ஆட் பண்ணிவிட்டு எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம பொரிக்கிற அளவாக நம்ம எடுத்து காய வச்சுக்கோங்க. அது காஞ்ச பின்னாடி நம்ம போட்டு காமிக்கலாம் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு இருந்தாலே கரெக்டாக வரும். நம்ம எடுத்து இப்படி போடும்போது ஒழுகாமல் இருக்கணும் அந்த பதத்தில். இல்லை கொஞ்சம் மாவு தண்ணியாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதோட கொஞ்சம் ரவையும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சமே கொஞ்சம் புளிப்பு சுவையும் கொஞ்சம் தண்ணியுமே அதிகமாக இருக்குது அப்படின்னீங்கனாக்க கொஞ்சம் மாவு அரிசி மாவு போட்டுட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் சேர்த்துக்கலாம். இந்த மைதா மாவு சேர்க்குறதுனால அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அரிசி மாவோட மைதா மாவு கலக்கிறது அப்படி வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் புளிப்பாக இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து கிள்ளி கிள்ளி எடுத்து போட்டு நீங்கள் உடனே கரண்டியை வச்சு கிளறி விடக்கூடாது. அது வெந்த உடனே மேலே அதை தானாக வந்து மேலே மிதந்து வரும். அப்போ கிளறி விட்டாலே போதும். இப்போ பாருங்கள், ரெட் சில்லி பவுட்ரு போட்டதுனால அந்த கலரே வந்து கோல்டன் கலரில் சூப்பராக பார்க்குறதுக்கே கண்ணை பறிக்கிற மாதிரி இருக்குது. எடுத்து சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த போண்டா செஞ்சிங்கன்னா யாருமே வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு சிலர் வந்து எண்ணெய் பதார்த்தம் சாப்பிட மாட்டேன்னுவாங்க. ஆனால் இந்த போண்டா நீங்கள் செஞ்சு கொடுங்க, வேணான்னே சொல்ல மாட்டாங்க. டீ குடிக்கும்போது இந்த பதார்த்தம் செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, எல்லா இடங்கள்லையுமே மழை பெய்கிறதுனால இந்த கிளைமேட்டுக்கு சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபினா இந்த இட்லி மாவில் செய்யக்கூடிய அந்த போண்டா தான். இப்போ நல்லா பெரட்டி விட்டுட்டேன் பாருங்கள். நல்லா கோல்டன் கலரில் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்குனாலே எடுத்துடலாம். எடுத்து சர்வ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மிதந்துக்கிட்டு இருக்குது. அந்த எண்ணெய் சலசலப்பு அந்த நிற்கிது பாருங்கள். அந்த இதுலேயே நம்ம கரெக்டாக எடுத்துக்கிடலாம். இதே மெத்தடில் இதே அளவுகளோட உங்கள் வீட்லேயும் இட்லி மாவு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.